பார்த்தா நன்மை. உலகத்துல சும்மா பார்வையினால் நன்மை கிடைப்பது என்பது இந்த மூன்றை தவிர வேற எதுவுமே கிடையாது. அப்ப நீங்க காபத்துல்லாவுக்கு போறீங்க, மஸ்ஜிதுல் ஹரமுக்கு போறீங்க, எந்த ஒரு அமல செய்யல, சும்மா பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க, அல்லாஹ் ரஹ்மத்து செஞ்சுக்கிட்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் அது. சரி, இப்ப நம்ம உம்ராவுக்கு போறோம். இங்க இருந்து போகக்கூடியவங்க எஹ்ராம கையில வச்சுக்கோங்க. எஹ்ராம நீங்க லக்கேஜ்ல போட்டுட்டீங்கன்னு சொன்னா நீங்க ரெண்டு பிளைட் மாறி போறீங்கன்னு நினைக்கிறேன். அப்ப எஹ்ராம நீங்க ஹேண்ட் லக்கேஜ்ல வைக்கணும். அப்பதான் நீங்க இங்க இருந்து போய் ஏதாவது ஒரு ஒரு ஊர்ல போய் நீங்க இறங்குவீங்க. பிறகு நீங்க ஜெத்தாவுடைய பிளைட்டை எதிர்பார்க்கக்கூடிய சூழ்நிலையில அங்க போய் நீங்க எஹ்ராம் கட்டுவீங்க. அதனால எஹ்ராம கையில வச்சுக்கிட்டு இப்போ எஹ்ராம் அப்படிங்கிறது அந்த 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 உடைக்கு நாம பேராக சொல்றோம். உடைக்கு பேரு அப்படிங்கிறது எஹ்ராம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அது பழக்கத்துல வந்துருச்சு. ஆனா எஹ்ராம்னா என்ன அப்படின்னா இந்த ட்ரெஸ்ஸுக்கு பேரு எஹ்ராம் கிடையாது. எஹ்ராம்னு சொன்னாலே அந்த பிரத்யேக உம்ராவுக்கான அந்த ஆடை, அந்த ஆடையை உடுத்தி நான் உம்ரா செய்ய போறேன் நீயத்து வைக்கிறாரு பாத்தீங்களா, அந்த நீயத்து தான் எஹ்ராம். அந்த நீயத்து வச்சுட்டார் அப்படின்னு சொன்னா அந்த உம்ரா செய்யக்கூடிய கேட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டாருன்னு அர்த்தம்.